வணக்கம். நம்ம மகாகுருவில் சுவாமியோட ஆறுபடை வீடுகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக ரெண்டு வீடுகள், சொரிமுத்து ஐயனார் கோவில் மற்றும் அச்சன் கோயிலை நம்ம பார்த்துட்டோம். அதில் உள்ள சிறப்பம்சங்கள்லாம் பார்த்துருக்கோம். பல புல்லரிப்பு விஷயங்கள் நம்ம பார்த்தோம், தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்றைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஆரியங்காவை பற்றி. நம்மிடையே இணைந்திருக்கிறார் ராமநாதன் குருசாமிகள். நான் வணக்கம் ஆனால் இந்த ஆறுபடை வீடுகளை பற்றின ஒரு விளக்கம் நல்லபடியாக எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க.
சுவாமி
நிறைய விஷயங்கள் தெரியாத விஷயங்களை சொல்லிட்டு இருந்தீங்க. அதோட சிறப்பம்சங்கள் என்ன, சிறப்பு பூஜைகள் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க. மூணாவது ஸ்தலமான ஆரியங்காவு நம்ம சரணத்திலே பார்க்கோம், ஆரியங்காவு ஐயன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்.
ஐயனே சரணம். ஆமாம் ஆமாம்
ஆரியங்காவு கோயிலுக்கு போகும்போது ஒரு சிறப்பம்சம் நம்ம பார்த்துருக்கோம். எந்த கோயிலுமே இல்லாமல் பெண்களுக்கு வந்து பார்க்குற விஷயங்கள் வழக்கம் போல இருக்கும். ஆனால் வந்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரே கோயில், சுவாமி கோயிலே திருமணம் பார்த்து அலோவ் பண்ணியிருக்கிற ஒரு கோவில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் திருக்கல்யாணம்.
அதே மாதிரி வந்து விஷயங்கன்னா பல ஆரியங்காவில் பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நிறைய சிறப்பம்சங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கோயிலோட சிறப்பம்சங்களை பற்றி சொல்லுவோம்.
இப்போ ஆரியங்காவை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா மணிப்பூரக கஷேத்திரம், மூணாவது சக்கரம் மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரத்தோட அமைப்பாக இருக்கக்கூடிய மணிப்பூரக, ஏன்னா இந்த மணிப்பூரகம் அப்படிங்கிறது இன்பிட்வீனில் இருக்கும். அதே மாதிரி இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து அது நடு இடமா இருக்கும். செக் போஸ்ட் பார்டர் கரெக்டாக இன்பிட்வீனில் இருக்கிறதுனால மணிப்பூரக சக்கர கஷேத்திரம்.
பார்டர். ஆமாம் ஆமாம்
அது மட்டும் கிடையாது, நம்ம ஜாகிரபிக்கலாக அப்படி சொல்கிறோம், அதாவது நில அமைப்புப்படி அப்படி சொல்கிறோம். இந்த ஆரியங்காவு சாஸ்தாவோட கையில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, அந்த சாஸ்தா கையில் வந்து ஒரு பூ இருக்கும். பொதுவாக அங்கே சாஸ்தா வந்து ஒரு காலை குத்திட்டு ஒரு காலை தொங்க விட்டு உட்காந்துருப்பாரு.
ஆமாம்
சாஸ்தாவோட கோலம் அதுதான். அவர் கையில் வந்து ஒரு பூ இருக்கும். எல்லாரும் தாமரை பூன்னு நினைப்போம். அது வந்து நீலோத்பல புஷ்பம்னு பேர். நீலோத்பலம் அப்படிங்கிறது அவ்வளோ எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு புஷ்பம் கிடையாது. அது வந்து இதில் தான் கிடைக்கும் உங்களுக்கு, இமயமலை சாரலில் தான் கிடைக்கக்கூடிய ஒரு புஷ்பம் நீலோத்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய புஷ்பம்.
கிடையாது.
அந்த நீலோத்பல புஷ்பத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய சாஸ்தா. அந்த நீலோத்பலத்தோட குணம் என்ன அப்படின்னா, மனதோட எண்ணங்களை கட்டி ஆளக்கூடிய ஒரு குணம் கொண்டது.
ஓ,
மணிபூரக சக்கரத்தோட இயல்பும் அதுதான், மனதோட எண்ணங்களை கட்டி ஆளக்கூடிய ஒரு சக்கரம்.
காட்டியாரோட
அதே மாதிரி இந்த நீலோத்பல புஷ்பம் வந்து மனசோட எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி இறைநிலையை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு புஷ்பம். அதனால தான் ஆரியங்கா வந்து இந்த மணிப்பூரக சக்கர கஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இந்த ஆரியங்காவோட விசேஷம் என்ன அப்படின்னா, சுவாமி வந்து அங்கே தர்மசாஸ்தா அப்படிங்கிற ஒரு ரூபத்தில் தான் இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அங்கே தான் சுவாமிக்கு திருக்கல்யாணமும் நடக்குது.
ஆ திருக்கல்யாணம்
ஆரியங்காவில் தான் வருஷம் வருஷம் சுவாமிக்கு திருக்கல்யாணம். இப்போ விரிச்சா நேற்றுக்கு தான் நடந்திருக்கு, இந்த மண்டலத்துக்கு முதல் நாள் தான் நடந்திருக்கு.
இருக்கு.
இந்த திருக்கல்யாணத்தில் ரொம்ப ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடக்கிறது அந்த இடத்துல தான். ஆனால் அங்கேயும் சுவாமி வந்து பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் தான் இருக்கார். அது ஒரு விசேஷம்.
அதுதான் இப்போ
அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி சொல்லும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா வந்து பிரம்மச்சாரி நயனமான்னு ஒரு நாமா இருக்குன்னு சொல்லுவோம்.
நாம
எந்த தேவதைக்கும் அஷ்டோத்தரத்தில் பிரம்மச்சாரி நயனமான்னு கிடையாது, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இருக்குது. ஆனால் அவருக்கு தான் 11,000 மனைவிகள். எகைன் எதுக்குன்னா அப்படியே தேவதா சித்தம் தேவதா சங்கல்பம் அப்படிங்கிறதே வேற. அது நம்ம எப்பொழுதும் இந்த மனுஷனோட இதோட வச்சு பார்க்கக்கூடாது.
பேசக்கூடாது.
அதுதான் இப்போ இதோட அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆரியங்காவு அப்படிங்கிறது பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம். சால கிராமத்திலே செய்யப்பட்ட சாஸ்தா விக்கிரகம் தான் பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணது. ஆனால் இப்போ வந்து அந்த விக்கிரகம் இல்லை. அந்த விக்கிரகம் பின்னப்பட்டு போனதுனால இப்போ வந்து வேற ஒரு சாஸ்தா, பஞ்சலோக சாஸ்தா மூர்த்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இதோட விசேஷம் என்ன அப்படின்னா, தலையில வந்து அக்னி கிரீடத்தோட இருப்ப சாஸ்தா. இப்போ நம்ம இங்கே கருமாரியம்மன் சொல்றோம் இல்லையா, அப்படி அக்னி வளையம் இருக்கிறதுனால அந்த சாஸ்தாவுக்கு வந்து தலையில அக்னி கிரீடம் இருக்கும் ஆரியங்காவில்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அழகா இருக்கும். அந்த மூல விக்கிரகம் அப்படிதான் இருந்தது, அதே மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆரியங்காவோட ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கேரள கோயில்கள், இப்போ நம்பூர் கோயில்கள்லாம் எப்படின்னா மூல விக்கிரகம் வந்து பின்னப்பட்டு போச்சுன்னா அதையே தான் வச்சிருப்பாங்க, மாற்ற மாட்டாங்க. ஆனால் கேரள கோயில்களில் வந்து அப்படி கிடையாது. தந்திர விதானமாக அந்த மூல விக்கிரகத்துலேருந்து சக்தியை எடுத்து வேற ஒரு விக்கிரகத்துக்குள்ள ஆட்படுத்தி மாற்றிடுவாங்க.
மாற்றிட்டு
அது அவங்களோட வழக்கம், அவங்களோட ஆச்சாரம் அது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆரியங்காவில் மட்டும் அந்த மூல விக்கிரகத்தோட கல்லை இன்னும் அப்படியே வச்சிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் அந்த சுவாமிக்கு பின்னாடி அந்த பிரபாவளி மட்டும் இருக்கும், கருப்பு கலர்ல மூல விக்கிரகத்தோட பிரபாவளி. ஒரு சிறிய பெட்டி இருக்கும், அந்த பெட்டிக்குள்ள அந்த ஒடிந்த பாகங்கள் இன்னும் இருக்கு.
ஓ,
மாதா மாதம் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய மூணாவது திதியில கோயிலுடைய மேல் சாந்தி அந்த பெட்டியை திறந்து அந்த மூல விக்கிரகத்துக்கு பூஜைகள் செய்வார். அந்த ஒடிந்து பின்னப்பட்ட விக்கிரகத்துக்கு பூஜைகள் பண்ணுவார்.
அது நம்மளும் பார்க்க அலோவ் பண்ணுவாங்க.
நம்ம பார்க்க முடியாது. விடிகாத்தால பிரம்ம முகூர்த்தத்துல நடக்கும், அதை அவரே பார்க்கக்கூடாது.
ஓ
எப்படின்னா ஒரு விளக்கு மட்டும் வச்சுதான் பூஜை பண்ணுது. இது வந்து ஆரியங்காவு கோயில் தந்திரி கிட்ட பேசினோம். சம்பு போத்தின்னு, மாதவூர் சம்பு போத்தின்னு அவர் தான் ஆரியங்காவு கோயில் தந்திரி. நாங்கள் அங்கே இப்போ தான் பூஜை பண்ணோம். அப்படி பூஜை பண்ணும்போது அந்த தந்திரி கிட்ட பேசினோம். அப்படி பேசும்போது அந்த தந்திரி சொன்னார், அந்த மேல் சாந்தியே வந்து அந்த விக்கிரகத்தை பார்க்கக்கூடாது பூஜை பண்ணும்பொழுது.
ஓ,
ஏன்னா அதோட அமைப்பு அப்படி, அது ஏதோ பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அங்கே பூஜை பண்ணுறவங்களே பார்க்கக்கூடாதுன்னு ஒரு இதில்.
அமைப்பில் பண்ணியிருக்காரு.
அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு விளக்கு, அந்த விளக்கையும் அந்த அந்த விக்கிரகம் இருக்கக்கூடிய பெட்டிக்கு எதிர்முகமாக அந்த விளக்கை வைத்து விட்டு அதுக்கு அபிஷேகம் பூஜைகள் பண்ணுவாராம் மேல் சாந்தி.
பிரமாதம்.
அந்த விளக்கு ஒரு விளக்கு தான் வைப்பாங்க கர்ப்ப கிரகத்தில். விடிகாத்தால 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பௌர்ணமிலேருந்து 3வது தேதியில நடக்கும். அப்படி நடக்கும் பொழுதும் அந்த விளக்கை வந்து எதிர்பக்கம், விக்கிரகம் இருக்கக்கூடிய பக்கத்துக்கு எதிர்பக்கம் விளக்கோட முகத்தை வைத்து விட்டு அபிஷேகம்.
இது பண்ணுறான்.
ஏன்னா அந்த மேல் சாந்தி கண்ணிலே அது படக்கூடாது, அது யார் கண்ணில் பட்டாலும் பார்ப்பவர்களுக்கு தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு அமைப்பு.
ஓ,
அதனால தான் அதை வந்து இன்னும் அப்படியே வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் ஆரியங்காவு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சுவாமி வந்து தர்மசாஸ்தா அப்படின்னு அந்த வனாந்திர பகுதியில் அந்த எல்லையில் இருக்கிறதுனால எல்லை காவல் தெய்வமாக இருக்கிறார். ஆரியன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு யௌவனமான இளைஞன் அப்படிங்கிறது தான் முழுமையான யௌவனம். ஆரியன் அப்படின்னாலே முழுமைன்னு அர்த்தம்.
முழுமை.
சுவாமிக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பட்ட பெயர் ஆரியன். சுவாமி சரணம் ஆரியப அப்படிங்கிறது முத்ரா வாக்கியம், சரணகோஷ வாக்கியம். ஆரியப அப்படின்னா ஆரியன் அப்படின்னா ஒரு முழுமையானவன் அப்படிங்கிற ஒரு மீனிங். அப்போ ஒரு முழுமையான யௌவனமான இளைஞனா எப்பொழுதும் அந்த எல்லை பகுதியில இருந்து அந்த வனாந்திரத்துல இருந்து அங்கே வரக்கூடிய மக்கள்களை காவல் காக்கும் பொருட்டு பரசுராமன் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு ஆரியன் காவு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆரியங்காவு கோயிலுக்கு ஒரு சௌராஷ்டிர பெரியவர், ஒரு மதுரையைச் சேர்ந்த சௌராஷ்டிர இனம் அப்படின்னா துணியை நெய்யக்கூடிய நெசவாளர் இனத்தை சேர்ந்த சௌராஷ்டிர இனத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் அவரோட மகள் கூட வராரு.
ம்
அந்த பொண்ணு பேர் வந்து புஷ்கலா. அந்த பொண்ணோட இந்த பகுதிக்கு வராரு. இந்த ஆரியங்காவு பகுதிக்கு வரும்போது இரவு நேரம் ஆகி விடுகிறது. இப்போ மாலை நேரமானோன்னா இரவு முற்றும் பொழுது இந்த ஆரியங்காவு மேல் சாந்திட்ட சொல்லி என் பொண்ணு இங்கேயே தங்கட்டும், இவர் வந்து திருவிதாங்கூர் மகாராஜாவுக்கு பட்டுகளை வந்து நெய்து கொடுக்குறவர், பட்டு வஸ்திரம்லாம் சமர்ப்பிக்கிறதுக்காக போறார், மாதம் மாதம் கொடுக்கக்கூடியவர்.
ம்
அப்படி நான் வந்து திருவிதாங்கூர் மகாராஜாவை பார்க்க போனோம், இப்போ வந்து நேரம் ஆயிடுச்சு, அதனால என் பொண்ணை நான் இங்கே விட்டுட்டு போகிறேன், நான் மகாராஜாவை பார்த்துட்டு நாளை காலையில் வரும்போது என் பொண்ணை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேல்சாந்தி கூட பொண்ணை தங்க வச்சுட்டு போறார்.
அப்படி போகும்பொழுது இவர் வந்து அந்த வனாந்தரம் வழியாக போகும்பொழுது ஒரு மதம் கொண்ட யானை வந்து இவரை துரத்த ஆரம்பிச்சிருது காட்டில், இந்த சௌராஷ்டிர பெரியவரை.
ஓ! சரி.
இவர் பயந்து ஓடுறாரு. அப்போ ஆரியங்காவு சாஸ்தாவே நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு அழகான வேடன் ஒருத்தன் வரான். நல்ல ஒரு கட்டிலங்காலையாக இருக்கக்கூடிய ஒரு வேடன், தலையில் வந்து கிரீடம்லாம் தரிச்சிட்டு அந்த காட்டு ஸ்வரூபத்தில் அந்த சரமணிந்து ஒரு வேடன் ஒருத்தன் வரான்.
வேடன்.
அப்போ இந்த வேடன் வந்து அவனோட கை பெரம்பால போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே அந்த யானை வந்து திரும்பி போயிடுறது, இந்த மதம் கொண்ட யானை. இவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த வேடன் வந்து ஒன்றும் பண்ணக்கூட இல்லை, ஒரு வார்த்தை தான் சொன்னா, இவன் சொன்னோன்னே அந்த யானை வந்து ரொம்ப இவனுக்கே கட்டுப்பட்ட மாதிரி போயிடுது அப்படின்னு ஆச்சரியம்.
போயிடுச்சு.
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வேடன் ரொம்ப சந்தோஷமா நீ தான் என்னை காப்பாத்தினா, இல்லைன்னா நான் வந்து மாட்டின்னு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வேடனுக்கு நன்றி கடன்பட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த வேடன் வந்து உன்னோட பொண்ணை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு என்னப்பா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையில் ஒரு பட்டு வஸ்திரம் இருக்குது, ராஜா கொண்டு போகிற பட்டு வஸ்திரத்தில் ஒரு சிகப்பு பட்டை அந்த வேடனுக்கு கொடுத்துட்டு இவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் கிளம்பி அடுத்த நாள் போய் திருவிதாங்கூர் மகாராஜாவை பார்த்துட்டு இவரோட பட்டுகள்லாம் சமர்ப்பிச்சுட்டு அடுத்த நாள் ஆரியங்காவு கோயிலுக்கு வர்றாரு. இப்படி கோயிலுக்கு வந்து மேல்சாந்திக்கிட்டு வந்து என்னோட பொண்ணு நான் பார்த்துட்டு என்ன அப்படியே முடிஞ்சு என் பொண்ணை நான் கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அறையை பார்த்தா அந்த பொண்ணை காணும், அங்கேருந்த பொண்ணை காணும். மேல்சாந்திக்கும் இவருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இது பொண்ணை காணுமே, இங்கே எதுனா பொண்ணு இருந்தா எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பொண்ணை காணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுவாமியோட கர்ப்பகிரகத்தை திறந்து பார்க்குற, எங்கள் சுவாமி கிட்ட வந்து வழி கேட்கணும் அப்படின்னு கர்ப்பகிரகத்தை திறந்து பார்க்கும்பொழுது இவர் கொடுத்த சிகப்பு பட்டு அந்த சுவாமி மேலே இருக்குது, இந்த வேடனுக்கு சமர்ப்பித்த பட்டு அங்கே சுவாமி மேலே இருக்குது.
ஆ.
அப்போதான் இவருக்கு புரியுறது, நமக்கு பொண்ணு இருக்குன்னு அந்த வேடன் கிட்ட நம்ம சொல்லவே இல்லையா, அவன் எப்படி உன் பொண்ணை தெரியான்னு கேட்டான் அப்படின்னு.
எப்படி? அ.
அப்படியே அந்த புஷ்கலா தேவியை ஜோதி ஸ்வரூபமா சுவாமி தன்னோட அப்படியே சேர்த்துட்டார், ஐக்கியம் பண்ணிட்டார்.
ஐக்கியம் பண்ணிட்டேன்.
இது எப்படின்னா அந்த ரங்கமன்னார் ஆண்டாள் திருக்கல்யாணம் மாதிரி.
ஆ.
இது மற்ற இப்போ அதுக்கு முன்னாடி பூரணை புஷ்கலை கல்யாணம் வந்து கல்யாணமாவே நடந்தது சாஸ்தாவுக்கு. பூரணாதேவியை தனியாகவும் புஷ்கலா தேவியை தனியாகவும், அந்த புஷ்கலா வேற இந்த புஷ்கலா வேற, அதை நம்ம குழப்பிக்க கூடாது.
புருஷன் தனியாவும். குழப்பி விடு.
ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா பூரணா புஷ்கலா சமயம் அந்த புஷ்கலா தான் இந்த புஷ்கலா நடத்துக்கிறாங்க. இந்த புஷ்கலா வந்து சௌராஷ்டிர குலவல்லி, சௌராஷ்டிர குலத்தை சேர்ந்த புஷ்கலா அப்படிங்கிற பொண்ணு.
புஷ்கலா.
அந்த புஷ்கலா தேவி வந்து வேற, ராஜாவோட பொண்ணு, அவங்க நேபாள தேச ராஜாவோட பொண்ணு, அது தனிக்கதை. அப்படி இருக்கும் பொழுது இந்த புஷ்கலா தேவியை ஜோதி ஸ்வரூபமா சுவாமி தன்னோட ஐக்கியம் பண்ணி, அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சாஸ்தா மேல பிரீதி அன்பு இருந்ததுனால ஜோதி ஸ்வரூபமா சுவாமி தன்னோட ஐக்கியம் பண்ணிட்டார்.
இத ஐக்கியம் பண்ணிடுறேன்.
அப்படி ஐக்கியம் பண்ணி கொண்ட பிறகு சுவாமி அசரீரியா சொல்ற, உன்னோட பொண்ணை நான் தான் ஏற்றுன்ட்டேன், அவன் என் மேலே ரொம்ப பக்தி கொண்டு இருந்ததுனால நான் ஜோதி ஸ்வரூபமா ஏற்றுன்ட்டேன். ஆனால் இந்த இடத்துல நான் வந்து பிரம்மச்சரியத்தில் தான் இருக்கேன், ஏன்னா இங்கே காவல் காக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன், இந்த வனத்தை காவல் காக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது.
இருக்கேன்.
அதனால இந்த பரசுராமர் வந்து இங்கே பிரம்மச்சரியனா தான் பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிருக்கார். அதனால பக்கத்தில் மாம்பழத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, ஆரியங்காவுக்கு பக்கத்துலேயே மாம்பழ மரங்கள் நிறைந்த ஒரு காடு. அந்த இடத்துல நான் கோயில் கொடுக்குறேன், அங்கே பகவதியா நீ இவளை பிரதிஷ்டை பண்ணு, வருடா வருடம் நான் இவளை ஏற்றுக்கொண்ட இந்த நாளில் ஜோதியா அந்த தேவியை அழைச்சிட்டு வாங்க, நான் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்றார்.
ஓ!
அதனால எப்பொழுதுமே சுவாமி எங்கள் பிரம்மச்சரியத்தில் தான் இருப்பார். இந்த வருடா வருடம் மண்டல காலம் வரும்பொழுது இந்த சௌராஷ்டிர குலத்தை சேர்ந்தவங்க ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த திருக்கல்யாண உற்சவம். சௌராஷ்டிர குலத்தை சேர்ந்தவங்க அந்த மாம்பழத்துறை பகவதியோட கோவிலுக்கு போவாங்க. போயிட்டு அந்த மாம்பழத்துறை பகவதியை ஜோதி வடிவில் அழைச்சிட்டு வருவாங்க. அதாவது விளக்குல ஜோதியில் ஆவாகனம் பண்ணி அந்த விளக்கை அணையாம இங்கே ஆரியங்கா இந்த கோயிலுக்கும் ஆரியங்காவுக்குமே கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர்.
இரு.
காட்டுக்குள்ளேருந்து. அங்கேருந்து அந்த விளக்கை அணையாமல் எடுத்துகிட்டு வந்து அந்த ஜோதியை இங்கே கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த புஷ்கலா விக்கிரகத்தோட அந்த ஜோதியை வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. அப்படி ஆவாகனம் பண்ணி புஷ்கலா தேவியை இங்கே வரவழைச்சு அந்த மண்டல பூஜை அன்னைக்கு ஆரியங்காவு ஐயனுக்கும் புஷ்கலா தேவிக்கும் திருக்கல்யாணம் நடக்கும்.
புஷ்கலது.
அப்போ சப்பரத்தில் ரெண்டு பேரும் வந்து மாலை மாற்று உற்சவம் நடக்கும். அதெல்லாம் ரொம்ப காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
கண்டிப்பா.
ரொம்ப அப்படி ஒரு விசேஷமான ஸ்தலம் தான் இந்த ஆரியங்காவு கோயில்.
தலம்.
அந்த திருக்கல்யாண உற்சவம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும்.
அப்படி சாஸ்தாவுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கக்கூடிய ஒரே கோயில் தான் ஆரியங்காவு கோயில்.
இந்த ஆரியங்காவு கோயில்லனா நம்ம பார்த்துருக்கோம், பல இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். ஆரியங்காவும் ஒரு வனம் சம்மந்தப்பட்ட விஷயம்தான்.
ஆமாம்,
இந்த கோவிலை நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயம், அதாவது செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன விஷயங்கள் இருக்கு?
செய்யக்கூடாத விஷயங்கள்னு பெருசாக எதுவும் கிடையாது ஆரியங்காவு கோயிலை பொறுத்த மட்டும். சாதாரணமாக எல்லா ஆனால் ஆரியங்காவு கோயில்கள் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் வந்து முன் மண்டபம் வரைக்கும் தான் போகலாம்.
ஆமா.
50 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் வந்து கோயிலோட முன் மண்டபம் வரைக்கும் தான் அலோடு.
உள்ள
வாகன மண்டபம் மாதிரி ஒரு மண்டபம் இருக்கும், அது வரைக்கும் தான் அலோடு.
அலவுடு.
அதை தாண்டி நாலம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு நாலுகட்ட அம்பலம் இருக்கும் உள்ள, அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே போகக்கூடாது பெண்கள்.
ஆமா.
அதுதான் தவிர்க்க வேண்டிய விஷயம்னு சொன்னால் அங்கே வந்து பெண்கள் போகக்கூடாது.
சரி.
அது மாதிரி நேர் வழியில் சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சுற்றி பின் வழியாக தான் வெளியில் போகணும். திரும்பி அதே வழியில் இந்த கோயிலில் வரக்கூடாது.
வர முடியாது.
இந்த கோயிலில் ஒரு சில விசேஷங்கள்லாம் இருக்குது. விசேஷங்கள்னு சொல்ல விட ஒரு சில வித்தியாசங்கள் பார்க்க முடியும். கேரள கோயில்கள் எல்லாத்துலேயுமே பலிக்கல்லுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. எந்த கோயில் நீங்கள் போனீங்கன்னாலும் முன்னாடி வந்து பெருசாக பலிபீடம் இருக்கும்.
ம்.
அந்த பலிபீடத்தில் அந்த கோயிலோட மேல் சாந்தி தந்திரி வந்து ஒவ்வொரு பூஜையின் போதும் பலித்தூவல் அப்படிங்கிறது அங்கே வந்து ரொம்ப விசேஷம் கேரள கோயில்களில்.
புரியுது.
சீவேலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சுவாமியோட உற்சவர் விக்கிரகத்தை வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த உற்சவர் முன்னாடியே வந்துட்டு ஒவ்வொரு பலிக்கல்லையும் வந்து சாதத்தை வந்து அந்த பரிவார தேவதைகளுக்கு பலியாக தூவுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் பலிபீடமே கிடையாது.
ம்.
இந்த ஆரியங்காவு கோயிலில் பலிபீடமே கிடையாது, பலி தூவுற வழக்கமும் கிடையாது.
கிடையாது.
எந்த கேரள கோயிலும் அந்த மாதிரி நீங்கள் பார்க்கவே முடியாது.
ஓ!
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமான ரிச்சுவல். பலி தூவல் அப்படிங்கிறது அங்கே வந்து இப்போ எப்படி நம்ம கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணுறது, இப்போ நம்ம கோயிலில் எங்கேயாவது அர்ச்சனை பண்ணாமல் இருப்பாங்களா?
கண்டிப்பா. அச்சம் மெயின்
அர்ச்சனைங்கிறது நம்ம கோயிலில் எந்த அளவுக்கு ஒரு பேசிக்கான திங்கோ அந்த மாதிரி பலி தூவல் அப்படிங்கிறது அவங்க கோயிலில் ரொம்ப ஒரு பேசிக்கான விஷயம். ஆனால் இந்த ஆரியங்காவு கோயிலில் பலிபீடமே கிடையாது. எங்கேயும் பலிபீடம் கிடையாது, பலி தூவுற வழக்கமே கிடையாது.
கிடையாது.
சுவாமிக்கு மாத்திரம்தான் நைவேத்தியம். சுவாமிக்கு பின்னாடி இண்டலியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சந்நிதி இருக்கு. ஆரம்பத்தில் அவர் சந்நிதி தான் இருந்தது, அப்புறம் தான் சாஸ்தா பிரதிஷ்டை ஆனாருங்க. அந்த இண்டலியப்பனுக்கு நைவேத்தியம் உண்டு. இந்த பக்கம் யக்ஷிக்கு நைவேத்தியம் உண்டு. எங்கேயுமே பலிக்கல் கிடையாது, எங்கேயுமே பலி தூவுற வழக்கமே கிடையாது ஆரியங்காவில்.
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம குருவாயூர்ல கூட அங்கங்கங்க இருக்கும் அங்க பலி விஷயம்.
எந்த கோயில் போனாலும் உண்டு.
ஆமா. நம்ம பார்த்துருக்கோம்.
எந்த கேரள கோயில் போனாலும் பலி அப்படிங்கிறது 3 வேளை பூஜை, உஷத்கால பூஜையிலையும் சரி, உச்சிக்கால பூஜையிலையும் சரி, இரவு அத்தாழ பூஜையிலையும் சரி, வெளியில் வந்துட்டு பலி தூவுற வழக்கம் உண்டு.
அது பயங்கர
ஆனால் இங்கே வந்து இந்த பலி தூவுற வழக்கமே கிடையாது.
கிடையாது.
அப்படி ஒரு விசேஷம் உண்டு.
இதுல இந்த கோவில்ல நம்ம ஆரியங்காவு கோவில்ல என்னென்ன நாட்கள்ல ரொம்ப விசேஷம்? நம்ம வந்து விசேஷ பூஜைகள் நம்ம பார்த்தோம். நீங்க சொன்ன மண்டல காலம்னு சொல்லி பார்த்திருந்தோம்.
மண்டல காலம். ஆமாம்,
இதுல வேற என்னென்ன ஸ்பெஷல்கள் வந்து இந்த பூஜைகள்ல வந்து வரும்?
மாதம் மாதம் உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து அங்கே வழிபடுறது வந்து ரொம்ப விசேஷம். உத்திர நட்சத்திரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். சனிக்கிழமைகளில் வழிபடுறது விசேஷம். இது செக் போஸ்ட் பார்டர்லேயே இருக்கிறதுனால எல்லாருமே எப்பொழுதுமே கோயிலில் கூட்டம் இருக்கும். மண்டல காலத்தில் இந்த உற்சவம் தான் ரொம்ப விசேஷம். இந்த திருக்கல்யாண உற்சவம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக ஆரியங்காவில் நடந்துட்டு இருக்கு.
இந்த சபரிமலைக்கும் நம்ம ஆரியங்காவுக்கும் என்ன ஒரு இது இருக்கு?
அந்த
ஒற்றுமையோ அல்லது வந்து இங்கே வந்து டச் இருக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா? ஆரியங்காவு வந்து ஐயா சபரிமலையோட டச் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் லிங்க் எதுவுமே கிடையாது.
அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது இந்த கோயில். ஏன்னா இப்போ நீங்கள் அச்சங்கோயில கூட சொல்லலாம். ஏன்னா பந்தலராஜாவோட குலதெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு அச்சன்கோவில் பாண்டிய வம்சத்தோட, அதனால தான் அவர் பேரே மணிகண்ட முத்தையன்.
ஆ. மணி
சபரிமலையிலையும் சுவாமி பேர் மணிகண்டன், அச்சங்கோயிலையும் சுவாமி பேர் வந்து மணிகண்ட முத்தையன். தந்திரியும் ஒன்று தான், ரெண்டு கோயிலுக்கும் ஒரே தந்திரி தான். ஏன்னா இந்த பாண்டிய வம்சத்துலேருந்து வந்ததுனால சபரிமலைக்கு யார் பூஜை பண்ணுறாங்களோ அதே தந்திரி தான் இங்கேயும்.
இங்கேயும் பூஜை பண்ணுவாங்க.
ஆனால் ஆரியங்காவோட தந்திரி ஃபேமிலியே வந்து வேற, மாதவ சம்புபூத்தின்னு வேற ஒருத்தர் தான் தந்திரி.
வேற.
இது எந்த விதத்துலையும் அந்த வழியில இருக்கு. சாஸ்தாவோட பழமையான கோயில்களில் ஒன்று என்ன சொல்லலாம்னா, அங்கேயும் பிரதிஷ்டை பண்ணது பரசுராமர் தான், இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணது பரசுராமர் தான். அந்த விதத்தில் வேணா சொல்லலாம். மற்றபடி இது வந்து ஒரு தனிப்பட்ட சாஸ்தா கோயில் தான்.
ஓகே. பரசுராமர் வந்து ஏன் வந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணதுக்கு என்ன காரணம்? நீங்க சொல்ல மாதிரி பரசுராமர் வந்து அச்சங்கோயிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு, இங்கேயும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு, காரணம் என்ன?
அதாவது கேரள கஷேத்திரத்தை உண்டாக்கினதே பரசுராமர் தான்.
ஓ!
கேரள கஷேத்திரத்தை உண்டாக்கினதே வந்து பரசுராமர் தான். அதாவது பரசுராமர் வந்து ரேணுகாதேவியோட புள்ள, ஜமதக்னி முனிவர் ரேணுகாதேவி இவங்களோட மகன். இந்த ஜமதக்னி முனிவர் வந்து சப்த ரிஷிகளில் ஒருவர். இந்த ஜமதக்னி முனிவரை கார்த்தவீரியார்ஜுனன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து தொல்லை பண்ணி அவரை ரொம்ப சிரமப்படுத்தினதுனால அந்த கார்த்தவீரியார்ஜுனன் 1000 கைகள் உண்டு அவனுக்கு, கார்த்தவீரியார்ஜுனனுக்கு. அந்த 1000 கைகளையும் வெட்டி கார்த்தவீரியார்ஜுனனோட தலையை வெட்டுறார் பரசுராமர். அப்படி ரொம்ப உக்ரஸ்வரூபம் பரசுராமர், உக்ர வடிவம். அப்படி இருக்கக்கூடிய பரசுராமர் அதுக்கப்புறம் தவறு பண்ற சத்திரியர்கள் எல்லாரையும் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி 1000 சத்திரியர்களை கொல்றாரு. 1000 ராஜாக்கள் யார் யாரெல்லாம் தப்பான வழியில இருந்தாங்களோ அந்த 1000 ராஜாக்களையும் கொன்னு மகாவிஷ்ணுனுடைய அவதாரம் தான்.
அவதாரம். ஆமா.
ஒவ்வொரு நிலையிலையும் மகாவிஷ்ணு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக ஒவ்வொரு வழிமுறைகளை பயன்படுத்துறாரு. அதுல இந்த தவறு இழைக்கக்கூடிய ராஜாக்களெல்லாம் கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 1000 ராஜாக்களை கொல்றாரு. அப்படி ஒரு அவதாரம் இப்போ வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பான முறையில.
ஆமா, அதனால 1000 ராஜாக்களை கொன்னு அந்த பாபம் போகணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த 1000 பேரை கொன்ன பிரம்மஹத்தி தோஷம் இருக்கும் இல்லையா, அந்த தோஷம் போகணுங்கிறதுக்காக தான் தனக்குன்னு தனியாக ஒரு தேசத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆ ஓகே.
அப்படி நினைக்கும் பொழுது தெற்கு மூலையில போய் சமுத்திரராஜன்ட்ட இடம் கேட்கும் பொழுது, நான் தேசத்தை கொடுக்கணும் போது நீங்கள் ஒரு அவதாரமூர்த்தி, உங்களுக்கு நான் கொடுக்க முடியாது, உங்கள் மழுவை தூக்கி போடுங்க, அதாவது கோடரி, உங்கள் கோடரியை தூக்கி போடுங்க, அது எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஒரு கோடரியை தூக்கி போட்டு சமுத்திரம் விலகி அதுலேருந்து உண்டானது தான் கேரள தேசம். அதனால தான் அது வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்கிறோம்.
ஆமா.
அதனால தான் இன்ன வரைக்கும் அங்கே அப்படி ஒரு செழிப்பு என்ன அப்படின்னா, கடவுளே உருவாக்கின தேசம் கேரள தேசம்.
தேசம். ஓகே.
அப்படி அவர் உருவாக்கும் பொழுது தன்னோட தேசத்தை வந்து காபந்து பண்ணணும், ரட்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 108 சிவாலயங்கள், 108 விஷ்ணு ஆலயங்கள், 108 பகவதி ஆலயம், 108 சாஸ்தா ஆலயங்களை பிரதிஷ்டை பண்றாரு பரசுராமர்.
ஓ! 108 மொத்தமே அங்க கேரளால இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். 108 சிவாலயங்கள் இருக்கு, 108 பகவதி கஷேத்திரம் இருக்கு, 108 சாஸ்தா ஆலயங்கள் இருக்கு. இது எல்லாமே பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணதுதான்.
ஓ! நீங்க இது வந்து ரொம்ப ஒரு வியக்கமான ஒரு விஷயமான ஒரு
ஆமாம், தன்னோட தேசத்தை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த 3 தேவதைகளையும் வச்சிருக்காரு.
உருவாக்கியிருக்காரு.
ஆமாம்,
கண்டிப்பா. ரொம்ப நன்றி. நான் அதாவது நம்ம சுவாமியோட அந்த 6 படை வீடுகளை பார்க்கும்போது இந்த 3ஆம் படை வீடை நம்ம பார்த்துட்டோம் இன்னைக்கு ஆரியங்காவை.
கண்டிப்பாக
நிறைய விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் சொன்னீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பரசுராமர் அவர்களை பற்றிய விஷயமாகட்டும், ஆரியங்காவில் அந்த கல்யாணம் எதுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
வாஸ்தவம் தான்,
அடுத்து இருக்கிற ஸ்தலங்கள் 3 ஸ்தலங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். மிக்க நன்றி.
நிச்சயமா.
நான் உங்கள் நேரத்தை நன்றி.
இல்லை இன்னொன்று என்னன்னா, அதை சொல்ல முடியாது. ஆரியங்காவில் வந்து ஆரியங்காவு சித்தர் பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சித்தியான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்னும் இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து பரம்பரை பரம்பரையாக ஆரியங்காவு சாஸ்தா வந்து பேசுவார். அந்த பரம்பரையை சேர்ந்தவர் பாலாஜி குருசுவாமி அப்படிங்கிறவர் இன்னைக்கும் இருக்காரு.
ஓ.
அவங்க அப்பா பேர் ஆழ்வார் குருசுவாமின்னு பேர். அவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட மூதாதையர்கள் ஆரியங்காவிலேயே இருந்து ஒரு குழந்தை வடிவத்தில் சாஸ்தாவோட இருந்து அங்கேயே சித்தியானவங்க. அந்த மாதிரி ஒரு விசேஷமும் ஆரியங்காவு கோயிலுக்கு உண்டு.
ஆரியங்காவில் இருக்கு.
அது சுவாமி சரணம்.
கண்டிப்பாக மிக்க நன்றி.